முன்னேறணும் அப்படின்னா நண்பர்கள் இருக்காங்களோ இல்லையோ வலுவான எதிரிகள் இருக்கணும் சும்மா வர்றவங்க போறவங்களால எழுதிட்டு இருக்க முடியாது இல்லையா வலுவா தான் எதிர்க்க முடியும் அப்பதானே நாம ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையா இருக்கோம் அர்த்தம் இப்ப ரீசெண்டா நம்மளை பேச்சு ஒண்ணு ஓடிட்டு இருக்க விஜயனா தனியா வருவாரா அனியா வருவாரா நம்ம எப்பங்க தனியா இருந்து இருக்கிறோம் முப்பத்தி மூணு வருஷமா உங்களோட தானே இருக்கிறோம் மக்களோட அப்ப மிகப்பெரிய

So, 2026 history repeats itself. Let's be prepared and embrace it for the people. Thank you, Malaysia. Thank you once again.